பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தில் குழப்பமா? எப்போதும் சண்டை நடந்து கொண்டிருக்கிறதா? கணவன் மனைவிக்குள்ள ஐக்கியம் இல்லையா? கடன் பிரச்சனையா? எப்பொழுதுமே ஒரு சரீர வியாதி இருந்துகிட்டே இருக்கா? வாங்குற சம்பளம் எந்த பக்கம் போகுதுன்னே தெரியலையா? எந்த ஒரு இடத்திலும் வெற்றியே இல்லையா? தொழிலில் நஷ்டமா? இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தாங்க. என்ன தெரியுங்களா? உங்களுடைய முன்னோர்களுடைய பரம்பரை சாபம். அவங்க செய்த பாவத்தினுடைய விளைவை இப்ப நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, இதிலிருந்து விடுதலை அடைய என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். உங்களுடைய முன்னோர்களுடைய பரம்பரை சாபங்களிலிருந்து எப்படி நாம் விடுபடுவது? வாங்க, அது என்னன்னு பார்ப்போம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த பரம்பரை சாபத்திலிருந்து எப்படி விடுதலை அடைவது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரே ஆவல். இதிலிருந்து எப்படியாவது நான் விடுதலை அடையணும். ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த பரம்பரை சாபத்திலிருந்து எப்படா விடுதலை அடைவது அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறீங்க பார்த்தீங்களா? இது மிகப்பெரிய தவறு பிரியமானவர்களே, இது தவறு. வேதம் ஒருபோதும் உங்களுக்கு பரம்பரை சாபம், உங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவத்தினுடைய விளைவை இப்ப நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு வேதம் ஒருபோதும் சொல்லுவது இல்லை. இதை யாரு சொல்றா தெரியுங்களா? கிறிஸ்தவத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டத்தார், வேதம்னா எவ்வளவு கிலோ அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு கூட்டத்தார், சத்தியம் அறியாதவர்கள், ஆனால் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற நினைப்போடு ஒரு கூட்டத்தார் எழும்பி இருக்கிறாங்க. இவங்களுடைய வேலையே சாபத்தை உடைக்கிறதாம். நாங்கள் பரம்பரை சாபத்தை உடைக்கிறோம். அறியாத விசுவாசிகள், வேதம் தெரியாத விசுவாசிகள் தான் இவர்களுடைய இலக்கு. இப்படிப்பட்டவர்களிடத்துல போய் நான் முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, குடும்பத்துல குழப்பம் இருக்கா, சண்டை இருக்கா, சச்சரவு இருக்கா, இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் முன்னோர்களுடைய சாபம், அவங்களுடைய பாவம், அதனுடைய விளைவு. அதை நாங்க உடைக்க போகிறோம். சரி, எப்படியா உடைக்க போறீங்க? இதற்காக நாங்கள் தனியாக ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். ஸ்பெஷல் ட்ரைனிங் நாங்க தனியாக இதற்காக படிச்சிருக்கிறோம். என்ன இதுக்கு என்ன போய் படிக்க முடியும்? சாபத்தை எப்படி எடுத்து போடுவது அப்படின்னு ஏதாவது படிக்கிறதுக்கு ஏதாவது vedhagamத்தில் தனியாக ஏதாவது கோர்ஸ் ஆண்டவர் வச்சிருக்கிறாரா? பிரியமானவர்களே, இப்படிப்பட்டவர்களை தயவு செய்து நம்பாதீங்க. வேதம் எந்த ஒரு பரம்பரை சாபத்தையும் போதிப்பதே இல்லை. சிலர் இந்த வசனத்தை பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவர் சொன்ன தகப்பனுடைய பாவத்தை 4ஆம் 5ஆம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிறவராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அப்பா செஞ்ச பாவத்தை மகன் வரைக்கும் நான் கேட்பேன் அப்படின்னு இன்டர்பிரட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முற்றிலும் தவறு. அதற்கான சரியான விளக்கம் என்ன அப்படின்னு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். தயவு செய்து அதனுடைய லிங்க் கீழே இருக்கு, தயவு செய்து போய் பாருங்க. அது பரம்பரை சாபத்தை குறித்து பேசுவதல்ல.
பிரியமானவர்களே, வேதம் ஒருபோதும் பரம்பரை சாபத்தை ஊக்குவிக்கிறது இல்லை. ஒருவேளை அப்படி ஏதாவது உங்களுக்கு ஒரு பயம் இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்க. ஒருவேளை அப்படி ஏதாவது இருக்குமோ, உங்களுக்காக ஒரு வார்த்தையை நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். 2 கொரிந்தியரினுடைய புத்தகம் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம் என்ன சொல்லுகிறது? இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் புதிதாயின. எவ்வளவு அழகா வசனம் சொல்லுகிறது. நீங்கள் இப்ப கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அந்த நொடி பொழுதிலே you are a new creature. நீங்கள் புது சிருஷ்டி, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயாயிற்று. இதற்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? நாம தேவனுக்கு சத்துருக்களா இருந்தோம், நாம சாத்தானுடைய பிள்ளைகளா இருந்தோம், சாத்தானை தேவனாக வழிபடக்கூடியவர்களா இருந்தோம். ஆனால் இப்பொழுது நாம அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நாம கிரயத்திற்கு கொல்லப்பட்டிருக்கிறோம், மறுபடியும் பிறந்திருக்கிறோம், ஜீவன் உள்ளவர்களாய் இருக்கிறோம், நீதிமான் என்று தேவனால் அறிக்கையிடப்பட்டவர்களாய் இருக்கிறோம், பரிசுத்தவான்களாய் இருக்கிறோம். ஆமா தானே? ஏங்க, ஒரு புது சிருஷ்டி என்று வேதம் சொல்லுகிறது, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயிற்று என்று சொல்லும் பொழுது, இப்பவும் எனக்கு அந்த பரம்பரை சாபம் வருது, அதை எப்படிங்க உடைக்கிறது, என்னங்க பண்றதுன்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களே, உங்களை யார் காப்பாத்துறது? No one can. பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள்ளாக நாம புது சிருஷ்டியா எப்பொழுது மாறினோமோ அப்பொழுது எல்லாமே மாறிவிட்டது. அப்ப நீங்க கேட்கலாம், அப்புறம் எதுக்குங்க எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிறது, என் குடும்பத்துல ஏன் சண்டைகள் இருக்கிறது, எதற்காக குழப்பம் வருகிறது? பிரியமானவர்களே, குடும்பத்தில் வரக்கூடிய எல்லா குழப்பங்கள், சண்டைகள், சமாதானமின்மை, இது எல்லாவற்றுக்கும் சாபம் கிடையாது, நாம தான் காரணம். இதை ஒத்துக்கொள்ளுவதற்கு மனம் தயங்கும் பொழுதுதான் அடுத்தவங்க மேல பிரச்சனையை தூக்கி போடுறதும், அவங்க பரம்பரை சாபம்னு சொல்லி நாம நம்மை நாமே திருப்திப்படுத்திக் கொள்வதும் சப்பை கட்டு கட்டி கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த சாபம் அப்படியே பரம்பரை பரம்பரையா வருதுன்னா இந்த உலகத்துல ஒரு மனுஷன் கூட நிம்மதியா இருக்க முடியாது. எனக்கு குழந்தை இல்லை, என்ன காரணம்? பரம்பரை சாபங்க. அப்ப 12 குழந்தைகள் பெற்றுக்கொண்டவர்கள் பரம்பரையில பல நீதிமான்களா வாழ்ந்து வந்திருக்கிறாங்களா? பரம்பரை பரம்பரையா அவங்க நீதிமானா இருந்தாங்க பிரதர், அதனால இப்ப இவங்களுக்கு பாருங்க 12 குழந்தைகள். பைத்தியகாரத்தனமா இல்ல? பல தீவிரவாதிகள் மக்களை கொன்று குவிக்கிறாங்க, அவங்களுக்கு பிள்ளை பிறக்கலையா? அவங்க பணக்காரங்களா வாழலையா? பிரியமானவர்களே, தயவு செய்து இந்த மாதிரியான ஒரு தவறான போதனையை ஊக்குவிக்காதீங்க. விழிப்புணர்வு அடையுங்கள்.
சில வேளைகளிலே நாம் சரீர குறைபாடோடு இருக்கலாங்க. ஏன் vedhagamத்துல தீமோத்தேயு கடுமையான தீராத வயிற்று வலியோடே இருந்து கொண்டிருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் எப்பொழுதுமே சரீர பலவீனத்தோடு இருந்தார்னு வாசிக்கிறோம். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். கொரிந்து சபை கொடிய தரித்திரமுள்ள ஒரு சபையா இருந்தது. அங்க வறுமை அதிகமா இருந்தது. ஏன் சிமிர்னா சபையை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய தரித்திரத்தை நான் அறிஞ்சிருக்கிறேங்கிறார். அவர்களுடைய தரித்திரம் அதிகமா இருந்ததுன்னு வேதத்துல வாசிக்கிறோம் அல்லவா? ஏன் கொரிந்து சபையில அடிமைகள் அதிகமா இருந்தாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீ அடிமையாய் அழைக்கப்பட்டிருந்தால் அழைக்கப்பட்ட நிலைமையில நிலைத்திரு, கவலைப்படாத. ஒருவேளை நீ சுதந்திரன் ஆக கூடுமானால் நலமென்று அனுசரித்துக்கொள், அப்படி இல்லை நான் அழைக்கப்பட்ட அழைப்புல இரு, அதை பற்றி கவலைப்படாத அப்படிங்கிறார். சில வேளைகளில் இந்த உலகத்துல சில உபத்திரவங்களையும் இந்த மனிதர்கள் சந்திக்கக்கூடிய சில உபத்திரவங்கள், இடையூறுகள், இவைகளெல்லாம் சந்திச்சுதான் ஆகணும், கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். எல்லாமே 100க்கு 100% நான் அப்படியே ஆசீர்வாதத்தை நிரம்பி வழிவேன் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை நினைத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த மாதிரி மக்களால் நாம ஏமாற்றப்படுவோம். நமக்கு இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச வாழ்நாளிலே எவ்வளவு கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் அதன் மத்தியில தேவனை மகிமைப்படுத்துவோம். ஒருபோதும் அவரை விட்டு விடாத ஒரு வாழ்க்கை தான் உண்மையிலே ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. இந்த இடத்துல உங்களுக்கு போனஸா ஒரு பாயிண்ட் நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். ஐயோ எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, அது பரம்பரை சாபம்னு சொல்றீங்க பாத்தீங்களா? உண்மையிலே இப்படி ஒரு சாபம் வேதத்துல கிடையவே கிடையாது. ஆனால் அதே சமயத்துல எது உண்மையான சாபம் தெரியுங்களா? உண்மையிலே யார் சபிக்கப்பட்டவங்க தெரியுங்களா? வேதம் என்ன சொல்லுகிறதுன்னு பாருங்க. மத்தேயு 25ஆம் அதிகாரம் 41வது வசனம். அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள். சபிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு ஆண்டவர் யாரை பார்த்து சொல்றாரு? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர், தேவனை அறியாதவர்கள். உண்மையிலே சாபம் என்ன தெரியுங்களா? இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் மரிப்பது தாங்க உண்மையிலே பெரிய சாபம். அதை பத்தினதான அறிவு நமக்கு இருக்கா? ஆனா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமும் சாபம் சாபம் சொல்லிட்டு இருக்கிறோமே. சரி, இன்னொரு ஒரு சாபத்தை குறித்து பார்க்கலாம். எது உண்மையான சாபம்? எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 4வது வசனம். ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிப்பிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்தாவியை பெற்றும் தேவனுடைய நல் வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பெலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புகிறதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். எப்படி எனில் தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கேற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதற்கேற்றதாயும் இருக்கிறது. சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவு. நீங்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போறீங்க பாத்தீங்களா? அவரை மறுதலிக்கிறீங்க பாத்தீங்களா?
அதை வேதம் என்னன்னு சொல்லுது? சபிக்கப்படுகிறது என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த நிலம் சபிக்கப்படுகிறதற்கு தான் ஏற்ற ஒரு நிலம் அப்படின்னு சொல்லுது. நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? பரம்பரையில எனக்கு சாபம் வந்துருச்சு, அது எங்கடா உடைக்கப்படும், யாருக்கிட்ட போகலான்னு தேடிக்கிட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, அடுத்து உண்மையிலே எது சாபம்னு வேதம் சொல்லுகிறதை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்கிறேன் பாருங்க. நம்பர் 3, 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 22வது வசனம். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன், கர்த்தர் வருகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை நீங்க நேசிக்கலைன்னா நீங்க சபிக்கப்பட்டவர்கள். இதை குறித்து நமக்கு அக்கறையே இருக்காது. பல விதமான சாபத்தை குறித்து நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? பயந்துகிட்டு இருக்கிறோம். கிறிஸ்துவை சரியான முறையில நீங்க நேசிக்கலைன்னு சொன்னா நீங்க சபிக்கப்பட்டவங்க. கடைசியா இன்னொரு ஒரு சாபத்தை உங்களுக்கு முன்பதாக வைக்க விரும்புகிறேன். கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். முன் சொன்னது போல மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். இந்த 8-9 வசனங்கள்ல இந்த வேதாகமத்தில் இருக்கக்கூடிய சத்தியத்தை கலப்பாய் பேசுகிறவர்கள், இந்த சுவிசேஷத்தை மாற்றி பேசக்கூடியவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். வேதம் இதைத்தான் சாபமாக நமக்கு கொண்டு வருகிறது. இந்த பரம்பரையில எங்க தாத்தா எப்படி வாழ்ந்தாரு, எங்க அப்பா என்ன தப்பு பண்ணாரு, அவர் தப்பு பண்ணதுக்கு நீ இப்ப குழந்தை இல்லாம இருக்கிற, நீ வந்து இப்ப பிரச்சனைக்குள்ள இருக்கிற, கடன் பிரச்சனையில் இருக்கிற, உங்க கணவன் மனைவிக்குள்ள இதனாலதான் சண்டை வந்துகிட்டு இருக்கு. ஐயா, நீங்க ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்துட்டு போனா எப்பேற்பட்ட சாபத்தையும் ஈஸியா உடைக்கலாம். நீங்கள் ஒழுக்கமாக ஒரு நீதியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தா எந்த சாபமும் உங்களை அண்டாது. உண்மைதானே? கடன் பிரச்சனை வரக்கூடிய வருமானத்தில் செலவு செய்ய நீங்கள் பழகி கொண்டால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் எளிதாக விடுபட முடியும். 98% கடன் பிரச்சனைகள் வருமானத்திற்கு அதிகமாக செலவு செய்கிறதுனாலே வரக்கூடியது. இது நான் சொல்லல, சாதாரண உலக மனிதனே சொல்லி இருக்கிறாரு. வாரன் பெப்பட் அப்படிங்கிற ஒரு நபர், உலக பணக்காரர்கள்ல 5வது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர். அவருடைய வார்த்தை என்ன தெரியுங்களா? உலகத்தில் இருக்கிற எல்லா கடன் பிரச்சனையும் 98% வருமானத்திற்கு அதிகமாக செலவு செய்வதே அப்படின்னு எழுதியிருக்கிறார். உண்மைதானே பிரியமானவர்களே? அதனால யாராவது உங்ககிட்ட வந்து பரம்பரை சாபம், அதை நான் உடைக்கிறேன், எடுக்கிறேன், எனக்கு அதுக்கு ஸ்பெஷல் என்ன இருக்கு, வல்லமை இருக்கு, ப்ளீஸ் don't believe it. உங்களுக்கு எந்த பரம்பரை சாபமும் கிடையாது, எந்த ஒரு சாபத்தினுடைய விளைவும் கிடையாது. சில பிரச்சனைகள் உங்களாலே ஏற்படக்கூடியவைகளாக இருக்கலாம். சில பிரச்சனைகள் நாம் அதன் மூலமாக எதையாவது கற்றுக்கொள்ளும்படியான ஒரு விஷயத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கலாம். சில பிரச்சனைகள் நாம் சகித்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த உலகத்தில் எல்லா மனிதரும் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்க முடியும். நாம் எல்லாம் 100% எல்லா விதத்திலும் நிரம்பியவர்கள் அல்ல பிரியமானவர்களே.
அதனால இந்த கொடுக்கப்பட்ட இந்த கொஞ்ச வாழ்நாள் காலத்துல கொஞ்ச காலம் நம்ம பாட அனுபவிக்கிறோன்னா, நம்ம உறுதியா நின்னோன்னு சொன்னா இனி வரக்கூடிய ஒரு நித்திய மகிமை, ஒரு அபரிமிதமான ஒரு மகிமையான வாழ்க்கைக்குள்ள நம்ம பிரவேசிப்போம். ஆகையால் இனி யாராவது பரம்பரை சாபம் உடைக்கிற கூட்டம் அப்படின்னு வச்சு உங்களை கூப்பிட்டா ப்ளீஸ் don't go there. அந்த இடத்துக்கு போகாதீங்க, தப்பித்து கொள்ளுங்க. தேவனுடைய சமூகத்துல நீங்க ஜெபிங்க. கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென். God bless you. இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன்.